அரபு நாட்டு பாலைவனங்களில் விளையும் நெல், கோதுமை நமக்கு கிடைக்க வெகு தூரமில்லை. ஆச்சரியமான செய்தி. ஆனால் அறிவியலும் ஆராய்ச்சிகளும் அதை சாதித்து காட்டும் என்றே நம்புகிறோம். அதற்கு அச்சாரமாக கீழ்கண்ட சோதனை வெற்றியை சொல்லலாம். லிக்விட் நானோக்ளே தொழில்நுட்பம். நார்வே ஆராய்ச்சியாளர்கள் லிக்விட் நானோக்ளே என்ற புதிய பொருளை உருவாக்கியுள்ளனர். அவரது நிறுவனத்தின் பெயர் டெசர்ட் கண்ட்ரோல். இது தரிசாக உள்ள பாலைவன மணலை சில மணி நேரங்களிலே வளமான விளைநிலமாக மாற்றும் திறன் கொண்டது. இந்த கலவையை மணல் மீது தெளிக்கும் போது இதில் உள்ள மிகச்சிறிய களிமண் துகள்கள் மணல் துகள்களுடன் பிணைந்து தண்ணீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை திறம்பட தக்க வைத்துக் கொள்ளும் ஒரு பயன்பாட்டுக்கு உகந்த மண் அமைப்பை உருவாக்குகிறது. இந்த புதிய முறை வறண்ட பகுதிகளில் சோதிக்கப்பட்டுள்ளது. சோதனையின் வெற்றி கண்டுள்ளது. இதன் மூலம் பயிர் விளைச்சல் வெகுவாக அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் தண்ணீரின் பயன்பாடு சுமார் 50% வரை இந்த புதிய மண் பயன்பாடுகள் குறைய வாய்ப்புள்ளது. இதற்கு முன்னாடி வந்து சவுதி அரேபியாவிலையும் இதே மாதிரி என்ன பண்ணாங்கனாக்க, நம்ம இந்தியாவிலேருந்தும் பாகிஸ்தான்லேருந்தும் நிறைய கப்பல் கப்பலாக மணல்களை மண் களிமண் இருக்குல்ல, அந்த களிமண்ணை கொண்டு வந்து இங்கே வந்து கொட்டி இந்த மணலோட கலந்தாங்க. கலந்து கொஞ்ச நாள் அப்படியே விட்டாங்க, அந்த மணலானது களிமண்ணாக மாறிடுது. அப்படி உருவாக்கப்பட்டதான் நிறைய இங்கே உள்ள விளைநிலங்கள்லாம். இது வந்து பல பல வருடங்களாக இவர்கள் முயற்சித்து இன்னைக்கு வந்து ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கிறாங்க. நம்ம நாட்டில் வந்து என்ன பண்ணுறோம், எல்லா விளைநிலங்களையும் ஃப்ளாட்டாக போட்டு விற்றுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே வந்து பாருங்கள், பாலைவனம் வந்து எந்த அளவு சூப்பராக அவங்க பிளான் பண்ணி எந்த ஒரு மக்களுடைய பணம் வீணாகிடக்கூடாதுங்கிறதுக்காக வெறும் பெட்ரோலை மட்டுமே நம்ம நம்பி இருந்தோம்னாக்க நாளைக்கு நமக்கு வந்து திடீர்னு பெட்ரோல் நின்று போச்சுன்னா என்ன பண்ணுறது? அந்த முயற்சியில் தான் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. உலகளாவிய உணவு பற்றாக்குறை மற்றும் காலநிலை மாற்றத்திற்கு எதிரான ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக இந்த லிக்விட் நானோக்ளே தொழில்நுட்பம் விவசாயம் செய்ய முடியாத பரந்த பாலைவனங்களில் செழிப்பான விவசாய நிலங்களாக மாற்றும் ஆற்றலை கொண்டுள்ளது. இப்போ வந்து அந்த பாகிஸ்தான்லேருந்தோ நம்ம இந்தியாவிலேருந்தோ கொண்டு வந்த மணல்கள் அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த டெக்னாலஜி நானோக்ளே லிக்விட் நானோக்ளே இந்த டெக்னாலஜி மூலியமாக மேலும், ஏன்னா நம்ம இந்தியாவுடைய பரப்பளவுக்கு ஈக்குவலாக உள்ளது சவுதி அரேபியா. ஆனால் மக்கள் தொகை எடுத்துக்கிட்டிங்கனாக்க நம்ம தமிழ்நாடு அளவு தான் இருக்கும், அவ்வளோதான் மக்கள் தொகை. பாக்கி இடங்கள் ஃபுல்லாக வந்து பாலைவனங்கள் தான். சவுதி அரேபியாவில் அவ்வளோ நிலங்கள் கூஞ்சு கிடக்குது, பாலைவனங்கள். நாம் வந்து இந்த மக்கா மதீனாவுக்குள்ள நம்ம உம்ரா பயணம் போகிறப்பெல்லாம் பார்க்குறோம், ஒரு சில இடங்களில் தான் வந்து சிட்டிகளே தென்படும். பாக்கி 200 கிலோமீட்ரு 300 கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு வெறும் பாலைவனம் தான்.
ஒன்றுமே அவங்க பார்க்கவும் முடியாது. இந்த மெயினான ரூட்டில் இப்படி இன்னும் உள்ளே போனீங்கன்னா இன்னும் மோசமாக இருக்கும். சுத்தமாக பாலைவனங்கள், மலைகள் இப்படி தான் இருக்கும். பசுமை புரட்சியின் முன்னோடி சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் சவுதி அரேபியாவின் மிகப்பெரும் முன்னேற்றம். பசுமை என்பது ஒரு தேசத்தின் எதிர்காலம் என்பதை நடைமுறைப்படுத்தி காட்டும் நாடாக இன்று சவுதி அரேபியா உலக நாடுகளின் கவனத்தை வெகுவாக ஈர்த்துள்ளது. விஷன் 2030 என்ற தொலைநோக்கு பார்வையின் கீழ் சவுதி அரேபியா மேற்கொண்டு வரும் சவுதி கிரீன் இனிஷியேட்டிவ் சுற்றுச்சூழல் திட்டம் எதிர்காலத்தில் அதீத நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாகும். இத்திட்டத்தின் கீழ் தற்போது வரை 151 மில்லியனுக்கும் அதிகமான மரங்கள் நட்டு பசுமையை பரப்பியுள்ளன. இது வெறும் மரம் நடுகை அல்ல, இது ஒரு உயிர் மூச்சாக பசுமை எதிர்காலத்தின் நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. ஒரு வறண்ட நிலத்தில் இந்த அளவுக்கான பசுமை வளர்ப்பு என்பது சவுதி அரேபியாவின் அதீத நம்பிக்கையையும் தலைமைத்துவ திறமையும் காட்டும் நேரடி சான்றாகும். உண்மையிலே தலைமை ஒரு நாட்டுக்கு சிறந்த தலைமை அமைஞ்சுனாக்க அந்த நாடு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை அடையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு சிறந்த உதாரணம் நம்ம சவுதி அரேபியாவை சொல்லலாம். மேலும் 5 லட்சம் ஹெக்டேர் நிலம் மீண்டும் உயிர்த்தெழ செய்யப்பட்டுள்ளதுடன் காலநிலை மாற்றம், மணல் மற்றும் தூசி புயல்களுக்கு எதிரான 5 முக்கிய சுற்றுச்சூழல் மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இது மத்திய கிழக்கில் முதல் முறையாகவே நடைபெறுகின்ற பெரும் நிகழ்வாகும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட விதம் மிகவும் வியக்கத்தக்கது. பாதுகாக்கப்பட்ட நிலப்பரப்பு 4.5% 18.1% உயர்வு. தேசிய பூங்காக்கள் 18லிருந்து 500ஆக அதிகரிப்பு. 2020 முதல் இன்று வரை 40,000 சுற்றுச்சூழல் அனுமதிகள். கடல் சூழலுக்காக 8,000 உயிரினங்கள் மீண்டும் அறிமுகம். இவை அனைத்தும் சவுதி அரேபியாவின் சுற்றுச்சூழல் மீதான உண்மையான அக்கறையின் வெளிப்பாடுகளாக உள்ளன. எண்ணெய் வளத்தை மட்டுமே நம்பியிருந்த ஒரு நாட்டின் இப்படி ஒரு பசுமை மாற்றம் உலக நாடுகளுக்கு முன்மாதிரியாக அமைகிறது. இளவரசர் முகமது பின் சல்மானின் தலைமை வழிகாட்டுதலின் கீழ் சவுதி அரேபியா ஒரு புதிய பரிணாமத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் புதுமையான பசுமை திட்டங்கள் மற்றும் உலகளாவிய பொறுப்புணர்வு ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் இந்நாட்டின் முயற்சிகள் வருங்கால தலைமுறைகளுக்கே ஒரு பரிசாக அமையும். உண்மையிலேயே நாம் இங்கே பார்க்குறோம் பூங்காக்கள், எங்கே பார்த்தாலும் பூங்காக்கள். அந்த சைடு நீங்கள் வண்டியை விட்டுட்டு போனாக்கவே ஒரு ஜில்லுன்னு ஒரு காற்று ஒன்று வரும், ஒரு மண் வாசனை ஒன்று வரும். இப்போ இதெல்லாம் வந்து இந்த நாட்டுடைய அப்படியே சீதோசன நிலையை அப்படியே மாற்றி அமைத்திடும் கொஞ்ச நாளில். ஏன்னா இங்கே உள்ள அந்த அளவு குளிரும் அந்த அளவு சூடும் இருக்குதில்ல. இவர்கள் பண்ணக்கூடிய இந்த மாற்றங்கள்னால மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்பட போகுது 2030க்குள்ளே இன்ஷா அல்லாஹ். இறைவன் நாடினா தான் அது எல்லாமே நடக்கும். அதில் பாருங்கள், அந்த பதிவில் வந்து ஒருத்தன் ஒரு சங்கி வந்து என்ன சொல்கிறான்னாக்க, இவனுங்களுக்குள்ள ஒரு கும்பல் கோதுமை பயிரிடும் போது இன்னொரு கும்பல் அது ஹராம், அல்லாஹ் ஒத்துக்க மாட்டாருன்னு குண்டு வச்சு அழிச்சிட்டு போயிடுவானுங்க, அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இழுப்பு இழுக்கிறான்.
அதாவது எதுவும் நல்லது நடந்துடக்கூடாது முஸ்லீம் நாடுகளுக்கு, முஸ்லீம்களுக்கு ஏதாவது ஒரு குறைய சொல்லணும். அதுக்கு தான் ரிப்ளை பண்ணியிருக்காரு நசீர் ஹுசைன் அப்படிங்கிறவர். ஏனன் உன் மதம் உன்னை சூத்திரன் என்று கூறுவது மிகவும் சரிதான் அப்படின்னு ஒரே போடா போட்டார். அவன் ஓடியே போயிட்டான். என்ன மாதிரியான ஒரு மனநிலையில் இவர்கள் இருக்கிறாங்க பாருங்க. ஒரு நாடு முன்னேறுதுனாக்க சரி, அதை வந்து நம்ம பாராட்டுவோம், அந்த மக்களை வந்து வாழ்த்துவோம். அதை விட்டுட்டு இவங்க ஒரு கும்பல் கோதுமை பயிரிடும் போது இன்னொரு கும்பல் அதை ஹராம் அல்லாஹ் ஒதுக்க மாட்டான்னு சொல்லி குண்டு வச்சுட்டு அழிச்சிட்டு போயிடுவானுங்க. ஏண்டா குண்டு வைக்கிற கலாச்சாரத்தை உருவாக்குனது நீங்கள் தானடா, எல்லா நாடுகள்லையும் எல்லா மத ஸ்தலங்கள்லையும்.